பூச்செடிங்க. நம்ம வந்து மல்லிகை நான் நாற்று வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கம்மியான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இது என்னோடய வந்து தாய் செடி. அரும்பை பார்த்தீங்களா? அரும்பை பாருங்கள், எவ்வளோ அரும்பு இருக்குன்னு நம்ம செடியில். இதிலேருந்து தான் நம்ம வந்து நாற்று கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேறு எங்கேயும் வாங்க தேவையில்லை. கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். கம்மியான விலையிலும் கொடுத்து கொடுத்துட்ருக்கேன். கம்மியான செடியும் கொடுத்துட்ருக்கேன். கம்மியாக இருந்தால் கொரியரில் கொடுக்குறேன், கூட இருந்தால் பஸ்ஸில் அனுப்பி விடுவேன். பாருங்கள், இது எல்லாமே நம்மளோட தோட்டம் இது.